நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோரும் அழைக்கப்பட்டவர் தான் விஜயகாந்த். இவர் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி அன்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மியாட் மருத்துவமனையில் உயிரிழந்தார் என்ற தகவல் வெளியானதை அடுத்து தமிழக மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமும் அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. இவருடைய இறுதி ஊர்வலம் தீவுத்திடலில் இருந்து கோயம்பேட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த ஊர்வலத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அரசியல் பிரபலங்களும் நடிகர் நடிகைகளும் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் என்று மொத்தமும் திரண்டு வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். இதில் நேரில் வர முடியாத நடிகர் நடிகைகள், அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய இரங்கலை வீடியோ வெளியிட்டும் சமூக வலைத்தளங்களில் ட்விட்டர் போன்ற பதிவுகளையும் வெளியிட்டும் தங்களுடைய இரங்கலையும் தெரிவித்தார்கள். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் என்றால், நடிகரான வடிவேலு அவர்கள் அவருடைய இறுதி அஞ்சலிக்கு வரவே இல்லை. இதை பல மீடியாக்கள் சுட்டிக்காட்டியே வந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த வடிவேலு ஏன் வரவில்லை என்பதுதான் எல்லோருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வந்த நிலையில், அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் அவருக்கு ஆதரவாக பேட்டி ஒன்றை ஒரு சேனலில் கொடுத்திருந்தார். அது என்ன என்றால், அவருடைய மனநிலையை பற்றி யாருக்கும் தெரியாது. வடிவேலு விஜயகாந்த் இறந்த அன்று முழுக்க சாப்பிடாமல் இருந்தார், அழுது கொண்டே இருந்தார். விஜயகாந்துக்காக அவ்வளவு வருத்தப்பட்டார். பிறகு ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டவர் ஒரு வீடியோ கூட வெளியிடவில்லை, சமூக வலைத்தளங்களில் ஒரு பதிவு கூட போடவில்லை, நேரிலும் வரவில்லை என்று கேள்வி கேட்கலாம். ஆனால் அவர் நேரில் வந்திருந்தார் நிச்சயமாக நல்லபடியாக நடந்து கொண்டிருந்த அந்த இறுதி அஞ்சலியில் ஏதாவது சலசலப்பு ஏற்பட்டிருக்கும். அதற்கு தான் அவர் அங்கு வராமல் இருந்தார் என்றும் தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஜனவரி 19 அன்று, அதாவது நேத்திக்கு விஜயகாந்துடைய இறந்ததற்கு இரங்கல் கூடன்னு சொல்லிட்டு நடிகர் சங்கத்தில் ஒரு கூட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த கூட்டம் ஜனவரி 19ஆம் தேதியான நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிறைய நடிகர் நடிகைகள் விஜயகாந்தை பற்றி தெரியாத விஷயங்களும் தெரிஞ்ச விஷயங்களும் நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி ஒவ்வொருத்தங்களும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தாங்க. அதில் முக்கியமாக நடிகர் சரத்குமார் அவர்கள் வடிவேலுவை பற்றி ஒரு விஷயத்தம் சொல்லியிருந்தார். அதாவது வடிவேலு அவர்கள் கேப்டனுடைய இறப்புக்கு வரல அப்படின்னாலும் நிச்சயமாக அவர் விஜயகாந்தை நினச்சி கண்ணீர் சிந்திருப்பார், அழுதிருப்பார் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, கேப்டனுடைய மகன் பேசும்போது எல்லாருமே கண்கலங்கிட்டாங்க. ஏன்னா கேப்டனுடைய மகன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எல்லாரையும் மனசை நெகிழ வச்சிடுச்சு. கேப்டனுடைய மகன் என்ன சொன்னார்னா, என்னுடைய முகத்தை நான் கண்ணாடியில் பார்க்குறத விட எங்கள் அப்பாவுடைய படத்தை தான் முகத்தை நான் அதிகமாக வந்து பார்த்து பழக்கப்பட்டவன் சொல்லும்போதே அவருக்கு அழுக ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ எல்லாருமே கவலைப்படாத, உங்கள் கூட நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தைக்காகவே கேப்டன் அவருடைய மகன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் எல்லாரையும் பார்த்துக்கிறதுக்காக உங்கள் கேப்டன் என் அப்பா என்னை வந்து இங்கே விட்டுட்டு போயிருக்காரு. ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு அப்பாவுக்கும் செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமாக நான் செஞ்சு முடிப்பேன். கேப்டனுடைய கனவு என்னவா இருக்குன்னு உங்களை எல்லாருக்கும் தெரியும். அந்த கனவை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எல்லாருடைய மகன்களும் அப்பாக்களுடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு தான் பிறந்திருக்காங்க. அதே மாதிரி தான் கேப்டனுடைய கனவை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என்னையும் என் சகோதரரையும் எங்கள் அம்மாவையும் எதுக்காக விட்டுட்டு போயிருக்காரு? உங்களை பார்த்துக்கிறதுக்காக தான். நிச்சயமாக அது நல்லது நடக்கும். அதனால் இந்த இரங்கல் கூட்டத்துக்கு வந்தவங்களும் சரி, இல்லை இரங்கல் கூட்டத்துக்கு வர முடியாதவங்களும் சரி, யாரையுமே என்றைக்குமே கேப்டன் வெறுத்ததே கிடையாது. அதே மாதிரி நாங்களும் இருப்போம். இந்த இரங்கல் கூட்டம்னு மட்டும் இல்லை, அவருடைய இறுதி மரியாதை செலுத்த வராதவங்களுக்கு கூட எங்கள் மேலே எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது. நாங்களும் அவங்க மேலே வெறுப்பும் வந்து வெறுப்போடு இருக்கிறதும் இல்லை. அதனால் யாரும் யாரையும் காயப்படுத்த வேண்டாம். வர்றது வராதது அது அவங்கவுங்களோட விருப்பம். அதுக்காக அவங்க மேலே கோவப்படலாம் கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக கேப்டன் எப்படி பேசுவாரோ அதே மாதிரியே நேற்றுக்கு பேசியிருந்தாருங்க. உண்மையுமே இது நம்மளை நெகிழச் செய்யுது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கேப்டன் அவர் இறக்கிறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி ஒரு விஷயத்தை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகனான சொல்லியிருப்பார். என்ன சொன்னார்னா, அவர் இறக்கிறதுக்கு 25ஆம் தேதி, டிசம்பர் 25ஆம் தேதி அவருடைய டிரைவரான குமார், மோகன் இவங்க 2 பேர்த்தையுமே வந்து வர சொன்னாராம். வர சொல்லிவிட்டு அவர் நடித்த படங்களில் உள்ள பாட்டு எல்லாத்தையுமே வந்து ப்ளே பண்ணி அன்றைக்கி முழுக்க முழுக்க கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தாராம். சிசிடிவி கேமராவில் இதை பார்த்து அவர் சைகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டை ரசிக்கிறதா பார்த்துருக்கிறதா பேட்டிலையும் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் இறப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி கூட பார்க்கவே இல்லையா. அப்புறம் நிறைய மீடியாக்கள் பொய்யான தகவல்களை பரப்புறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு நினைவெல்லாம் இழந்து போச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் தவறு. எங்கள் அப்பா சாவர வரைக்குமே அவருக்கு நினைவுகள் இருந்துச்சு, நாங்கள்லாம் கூட தானே இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவர் சில உண்மைகளையும் சொல்லியிருக்காருங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, வடிவேலு அவர்கள் வராததை பற்றி அவங்க எந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து அவரை காயப்படுத்தி காயப்படுத்தி பேசியிருப்பாங்க வடிவேலுவை. ஆனால் இவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, அவர் வரலனாலும் பரவாயில்ல, அவர் எங்களுக்கு அப்பாவுக்காக நிச்சயமாக அழுதுருப்பார். நிச்சயமாக வந்து வந்தவங்களும் சரி வராதவங்களும் சரி யாருக்கும் எங்கள் மேலே கோபமும் இல்லை, நாங்களும் யார் மேலேயும் கோவப்படவும் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லியிருப்பாருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.